ஒரு டைரக்டர் இருந்தாரு. அவரு நான் படம் பண்ணா பெரிய பெரிய ஹீரோஸை வச்சு தான் பண்ணுவேன், அது மட்டும் இல்லாம தமிழ், ஹிந்தி, தெலுங்கு இந்த மாதிரி ஒரே டைம்ல 3 லாங்குவேஜ்ல படம் எடுத்து பேன் இந்தியா டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் அழைக்கப்பட்டாரு. அவருடைய ஸ்டார்டிங் டைம்ல அவர் எடுத்த 3 படங்களும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து வெற்றியை கொடுத்தது. அதுக்கு அடுத்து கடைசியா எடுத்த ஒரு 2-3 படங்கள் வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு. படங்கள் ஃபிளாப் ஆனதோட அவரையும் காணல, எங்க போனாருன்னே தெரியல. அஜித், விஜயகாந்த், சூர்யா, விஜய் ஸோ இவங்களை வச்சு படம் எடுத்து ரொம்பவே ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பரான டைரக்டர் AR Murugadoss sir. அவருடைய ஸ்டார்டிங் படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ரீசெண்டா வந்த ஸ்பைடர், சிக்காந்தர் இந்த மாதிரிப்பட்ட படங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிளாப் ஆயிடுச்சு. ஸோ என்ன ரீசன்? அவருடைய கெரியர்ல அவர் எடுத்த படங்கள், அவர் கடந்து வந்த பாதை, எந்தெந்த படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு, எந்தெந்த லாங்குவேஜ்ல வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. AR Murugadoss ஒரு டைரக்டர் மட்டும் இல்லாம நிறைய டைரக்டர்ஸ் வந்து உருவாக்கி இருக்காரு. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் AR Murugadoss எடுத்த படங்கள் எது, அந்த படத்துல எந்தெந்த படங்கள் ஹிட் ஆயிருக்கு, எந்தெந்த படங்கள் ஃபிளாப் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து டீட்டெயிலாக பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க, வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஃபேஸ்புக்கில் பாக்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க. AR Murugadoss வந்து ஒரு பேன் இந்தியா டைரக்டர். ஒரே டைம்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி 3 லாங்குவேஜ்ல வந்து படம் எடுத்தாரு. தமிழ்ல எடுத்த படங்களையே ஹிந்திலையும் தெலுங்குலையும் ரீமேக் பண்ணி ஹிட் கொடுத்தாரு. கள்ளக்குறிச்சிங்கிற இடத்துல இருந்த AR Murugadoss school படிக்கும் போதே வந்து இந்த ஜோக்ஸ் எழுதுறது, டயலாக்ஸ் எழுதுறது இந்த மாதிரி ஒரு ரைட்டரா தான் இருந்திருக்காரு. அந்த டைம்ல அவர் எழுதின அந்த ஸ்டோரிஸ், டயலாக்ஸ் எல்லாமே ஆனந்த விகடன்ல வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, நம்ம ஸ்கூல் முடிச்சுட்டு இனி வந்து நம்ம சினிமா ஃபீல்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு வராரு. ரொம்ப ட்ரை பண்றாரு, சினிமாவுக்கு டயலாக் எழுதுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்றாரு, கிடைக்கல. கடைசியில பாத்தீங்கன்னா 1993வது வருஷம் வெளிவந்த மதுரை மீனாட்சின்னு சொல்லக்கூடிய படத்துல அவருக்கு டயலாக் எழுதக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. முதல் முறையா அந்த படத்துக்கு வந்து டயலாக் எழுதுறாரு. அதுக்கப்புறம் நிறைய படங்களுக்கு டயலாக் எழுதுறாரு, சின்ன சின்ன ஜோக்ஸ் எழுதுறாரு. அடுத்து விஜய் நடிச்ச குஷி படத்துல எஸ்.ஜே. சூர்யா கூட அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்து ஒர்க் பண்றாரு. இந்த மாதிரி நிறைய படங்களா டைரக்டரா ஒர்க் பண்ணிருக்காரு, டயலாக் எழுதி கொடுத்திருக்காரு. கடைசியில வந்து அவருக்கே நம்ம ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணுது. அப்படி பாத்தீங்கன்னா 2001வது வருஷம் முதல் முறையா அஜித்தை வச்சு, அதாவது நம்ம தல அஜித்தை வச்சு தீனான்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்றாரு. ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், தீனா படம் வந்து தல அஜித்தோடைய கெரியர்ல ஒரு டேர்னிங் பாயிண்டான ஒரு மூவி, சூப்பர் மூவி. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தல அஜித், அதுக்கப்புறம் வந்து சுரேஷ் கோபி, அதுக்கப்புறம் வந்து லைலா நடிச்சிருப்பாங்க. அஜித்துக்கு தலை அப்படின்னு சொல்லக்கூடிய பேரை கொடுத்ததே வந்து AR Murugadoss sir தான்.
அந்த படத்துல தான் எல்லாருமே அஜித்தை வந்து தலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மொத்த உலகமே வந்து நம்முடைய அஜித்தை வந்து தல அஜித் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. 2001வது வருஷம் வந்து தீனா படம் வெளிவந்து ஒரு பம்பர் ஹிட்டை கொடுக்குது. அதுக்கு அடுத்து முருகதாஸ் என்ன பண்றாருன்னா, கேப்டன் விஜயகாந்துக்கு வேண்டி ஒரு கதை எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரமணா படத்தை வந்து எடுக்கிறாரு. தல அஜித்துக்கு எப்படி தீனா படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட்டை கொடுத்ததோ அதே மாதிரி 2002ல வெளிவந்த ரமணா படம் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சாருக்கு வந்து ஒரு சூப்பர் ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்தது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு படமும் ஹிட் கொடுத்து மெகா ஹிட் ஆகி நிறைய பேருக்கு டைரக்டர் AR Murugadoss அப்படிங்கிற பேர் வந்து தெரிய வருது. அதுக்கு அடுத்து மிரட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேம்ல ஒரு படத்தை வந்து எடுக்கிறாரு. அந்த படத்துக்கு தல அஜித்தை வச்சு நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. 2 டேஸ் தான் ஷூட்டிங் நடக்குது. அடுத்து அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டாப் ஆகுது. ஸோ அந்த ஸ்டோரியை வந்து அப்படியே வச்சுட்டு அதே ஸ்டோரியை தான் 2005ல கஜினி அப்படின்னு சொல்லக்கூடிய மூவி மூலமா வந்து எடுக்கிறாரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய சூர்யா வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாரு கஜினி படத்துல. நம்ம எல்லாருக்குமே தெரியும் கஜினி படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட்டான மூவி. அப்படி நம்முடைய AR Murugadoss sir எடுத்த 3 படங்களும் ஹாட்ரிக் வெற்றி, தொடர்ந்து எடுத்த 3 படங்களும் தீனா, ரமணா, கஜினி, இந்த 3 மூவிஸும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஹிட் கொடுக்குது. ஸோ இந்த கஜினி படம் மூலமா தான் சூர்யாவை நிறைய பேருக்கு தெரிய வருது. ஐ மீன் வேர்ல்டு முழுக்க தெரிய வருது. ஏன்னா அந்த டைம்ல கஜினி படம் தான் 100 கோடிக்கு மேல வசூல் செய்த மூவி. அந்த வருஷத்துல 2005ல கஜினி படம் தான் 100 கோடிக்கு மேல வசூல் செய்த மூவி. அதனால சூர்யாவை நிறைய பேருக்கு உலகம் ஃபுல்லா தெரிய வருது. சரி, தமிழ்ல வந்து 3 படங்கள் ஹிட்டு கொடுத்த நம்முடைய AR Murugadoss அடுத்து வந்து டைரக்டா வந்து தெலுங்குக்கு போறாரு. ஸோ தெலுங்குல பாத்தீங்க அப்படின்னா 2006வது வருஷம் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லக்கூடிய மூவியை வந்து டைரக்ட் பண்றாரு. அந்த ஸ்டாலின் மூவில பாத்தீங்கன்னா நம்முடைய சிரஞ்சீவி நடிச்சிருப்பாரு. அந்த படம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஹிட் ஆகுது. அதுக்கு அடுத்து 2008ல அமீர் கானை வச்சு கஜினி மூவியை வந்து ரீமேக் பண்றாரு. ஸோ தெலுங்குலேயும் ரீமேக் பண்றாரு, ஹிந்திலையும் ரீமேக் பண்றாரு. அந்த 2 ரீமேக் பண்ண லாங்குவேஜ்லையும் அந்த படம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஹிட்டா வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ அப்படி தொட்டதெல்லாமே AR முருகதாஸுக்கு வந்து வெற்றி அமையுது. தமிழ்லையும் அப்படிதான், தெலுங்குலையும் அப்படிதான், ஹிந்திலையும் அப்படிதான். அவர் ரீமேக் பண்ண படங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர் ஹிட்டா தான் ஓடிட்டு இருக்கு. அப்படி AR Murugadoss ஒரு பேன் இந்தியா டைரக்டரா வந்து மாறுறாரு. அடுத்து திடீர்னு சொல்லிட்டு 2011வது வருஷம் மறுபடியும் தமிழ்ல வந்து படம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஏழாம் அறிவு படத்தை வந்து எடுக்கிறாரு. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஏழாம் அறிவு படம் வந்து சொல்லவே வேண்டாம், அது ஒரு சூப்பரான மூவி, டிஃபரெண்டான ஒரு மூவி, அதாவது அறிவியல் சம்பந்தமான ஒரு மூவி. நமக்கு தெரியாத ஒரு கேரக்டர் வந்து போதி தர்மன், அதை வந்து சினிமாவுக்குள்ள கொண்டு வந்து நம்ம எல்லாருக்கும் போதி தர்மாவை பற்றி சொல்ல வச்சாரு. ஸோ சூப்பரான மூவி. அந்த படமும் பார்த்தீங்கன்னா ஹிட் ஆகுது. அடுத்து AR முருகதாஸுக்கு ரொம்ப நாளாவே அக்ஷய் குமாரை வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை இருக்கு. AR முருகதாஸுடைய ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வச்சு எடுக்கணும், சின்ன ஆக்டர்ஸ் வச்சு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அக்ஷய்குமாருக்கு ஒரு கதையை வந்து ரெடி பண்றாரு. ஆனா அக்ஷய்குமாருக்கு வந்து அந்த டைம்ல வந்து டேட் கிடைக்காததால அந்த படத்தை வந்து நம்முடைய விஜய் சார் பண்றாரு. அதுதான் துப்பாக்கி. 2012 துப்பாக்கி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. துப்பாக்கி படத்துக்கு முன்னாடி தளபதி விஜயோடைய படங்கள் கொஞ்சம் டல்லா இருந்த டைம்ல மறுபடியும் விஜய் வந்து தூக்கி விட்ட படம் எதுன்னு பாத்தீங்கன்னா துப்பாக்கி. எல்லாருக்குமே தெரியும் துப்பாக்கி வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹிட் கொடுத்த மூவி, அதை பற்றி சொல்லவே வேண்டாம், சூப்பர் ஹிட் மூவி. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா இந்த துப்பாக்கிங்கிற படம் வந்து ரொம்பவே ஹிட்டா ஓடிட்டு இருக்கும்போது 2014வது வருஷம் அக்ஷய்குமாரை வச்சு ஹாலிடே அப்படின்னு சொல்லக்கூடிய மூவியில துப்பாக்கி படத்தை வந்து ரீமேக் பண்றாரு. துப்பாக்கி படம் ஹிட் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் 2014வது வருஷம் விஜய் சாரை வச்சு கத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு மூவியை வந்து டைரக்ட் பண்றாரு. ஸோ முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, துப்பாக்கி படம் ரிலீஸ் ஆகும்போது அடுத்து கத்தி பண்றாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்த உடனே இல்லை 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 இந்த மூவி எதுவுமே ஓடாது, இந்த AR Murugadoss Vijay combination வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா அந்த கத்தி படம் பாத்தீங்கன்னா இன்னொரு சூப்பர் ஹிட்டை கொடுத்து AR Murugadoss இருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ரொம்ப ஹிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருக்குமே AR Murugadoss அப்படிங்கிறதும் தெரிய வருது. நம்ம கூட என்ன சொல்லுவோம்னா, AR Murugadoss படமா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாரும் சொல்லி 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 அடுத்தடுத்து AR Murugadoss பண்ண தப்புகள், அடுத்தடுத்து AR Murugadoss பண்ண படங்கள் எல்லாமே வந்து ஆவரேஜா ஓடி ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ அது என்னென்ன மூவிஸ்ன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்ல போறேன். 2016 நம்ம தமிழ்ல மௌனகுருங்கிற நேம்ல ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை அவர் ஹிந்தியில அக்கிரான்னு சொல்லக்கூடிய நேம்ல வந்து ரிலீஸ் பண்றாரு. ஸோ அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஃபெயில் ஆகுது. இதுதான் வந்து நம்முடைய AR முருகதாஸுடைய முதல் ஃபெயிலியர். ஆனா அது யாருக்குமே தெரியாது. அக்கிரான்னு சொல்லக்கூடிய மூவிஸை வந்து நம்முடைய AR Murugadoss வந்து ரீமேக் பண்றாரு ஹிந்தியில அப்படிங்கறது வந்து யாருக்குமே தெரியாது. அதனால வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு வரல. அடுத்து நான் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பெரிய புரட்சியை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2017வது வருஷம் தமிழ்லையும் தெலுங்குலையும் ஸ்பைடர்னு சொல்லக்கூடிய மூவியை வந்து ரிலீஸ் பண்றாரு மகேஷ் பாபுவை வச்சு. ஸோ எல்லாருக்குமே தெரியும் AR முருகதாசுடைய படங்கள் அப்படின்னா வந்து அதுக்கு முன்னாடி கத்தி வரைக்கும் அவர் வந்து சூப்பர் ஹிட் ஒரு மூவிஸை கொடுத்த ஒரு டைரக்டர். வித்தியாசமா மகேஷ் பாபு வச்சு படம் எடுக்கிறாரு ஸ்பைடருங்கிற நேம்ல அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு ஆடியன்ஸுக்கும் தெரியும் AR Murugadoss வந்து ஒரு நல்ல டைரக்டர்னு. தமிழ் ஆடியன்ஸுக்கும் தெரியும் AR Murugadoss super டைரக்டர்னு சொல்லிட்டு. ஏற்கனவே தெலுங்குல அவர் வந்து ஒரு ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அந்த படம் வந்து ரொம்ப ஹிட்டான மூவி. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா அஜித்தை வச்சு, விஜயகாந்தை வச்சு, அதுக்கப்புறம் நம்முடைய தளபதியை வச்சு படம் பண்ணியிருக்காரு, சூர்யா வச்சு படம் பண்ணி எல்லாமே ஹிட் ஆனதால ஸ்பைடர் படத்துக்கு எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்பா தேட்டருக்குள்ள போய் இருக்கும்போது அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு சறுக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபெயிலியர். ஐ மீன் அந்த படம் வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சூப்பராக சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜான மூவியா தான் ஸ்பைடர் இருக்கு. தெலுங்கு ஆடியன்ஸுக்கும் ஏமாற்றம் வருது, தமிழ் ஆடியன்ஸுக்கும் ஏமாற்றம் வருது. ஸ்பைடர் மூவியில ஒரு ஹைலைட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ் ஆடியன்ஸுக்கு என்னன்னா சுடலை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய எஸ் ஏ சூர்யா வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு. அந்த படத்துடைய கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும்னா, அதாவது S J Suryah villain, Mahesh Babu hero. ஆனால் அந்த படத்துடைய எண்ட் எப்படி இருக்கும்னா, S J Suryah hero, Mahesh Babu வந்து ஒரு வில்லன், ஐ மீன் டம்மி மாதிரி அந்த படத்தை வந்து கொண்டு போயிருப்பாரு. ஸோ 2017 AR Murugadoss எடுத்த ஸ்பைடருங்கிற மூவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான மூவியாக தான் ஓடிச்சு. அடுத்து மறுபடியும் 2018வது வருஷம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தளபதி கூட வந்து சர்க்கார்னு சொல்லக்கூடிய படத்தை வந்து டைரக்ட் பண்றாரு. சர்க்கார் படமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹிட் மூவியா இல்லை. 2018 சர்க்கார் படத்தை முடிச்சுட்டு ஒரு வருஷ கேப்ல 2020 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரை வச்சு தர்பார்னு சொல்லக்கூடிய படத்தை வந்து டைரக்ட் பண்றாரு. 2001 இருந்து கஷ்டப்பட்டு சூப்பர் ஹிட் மூவியை கொடுத்த ஒரு டைரக்டர் 2020 தர்பார்னு சொல்லிட்டு ஒரு மூவியை எடுத்து AR முருகதாஸா இப்படி படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தோன்ற அளவுக்கு தர்பார் மூவி இருந்தது. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தர்பார் மூவி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. AR Murugadoss என்ன சொல்றாருன்னா, நான் 2018 சர்க்கார் முடிச்சுட்டு எந்த விதமான ஒரு ப்ரீ பிளானும் இல்லாம நான் வந்து தர்பார் படத்தை வந்து எடுத்தேன், அதான் நான் பண்ண முதல் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. ஸோ இப்படி தர்பார் படத்தோட அடி வாங்கி 2020ஓட அமைதியான நம்முடைய AR Murugadoss எங்க போனாரு? தமிழ்லையும் காணல, ஹிந்திலையும் காணல, தெலுங்குலையும் படம் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ரொம்ப தேடிட்டு இருந்தோம். திடீர்னு சொல்லிட்டு 2025 சிக்காந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூவி வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த மூவியும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. ஏன்னா AR Murugadoss வந்து 2020க்கு அப்புறம் மறுபடியும் 5 வருஷம் தாண்டி படம் எடுக்க வராரு அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்குமே ஓ மறுபடியும் அவர் வந்து கம்பேக் கொடுக்குறாரு, இன்னும் ஹிட்டு படங்களை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து ஃபிளாப் ஆகுற மாதிரி சிக்காந்தர் மூவி வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டா சிவகார்த்திகேயனை வச்சு மதராசின்னு சொல்லக்கூடிய படத்தை வந்து நம்முடைய முருகதாஸ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சிக்காந்தர் மூவியும் நம்முடைய மதராசி மூவியும் ஒரே டைம்ல தான் ஷூட் பண்ணியிருக்காரு. அப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு மூவி எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையா தான் எடுக்கணும். இவர் என்ன பண்றாருன்னா எல்லா அவசரம், ஒரு படம் முடிச்சுட்டு உடனே அடுத்த படத்துக்கு போறாரு. கொஞ்ச நாள் டைம் எடுத்து அதுக்கு ப்ரீ பிளான் பண்ணி நம்ம படம் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. சிக்காந்தர் மூவியும் ஒரே டைம்ல ஷூட் பண்ணியிருக்காரு, மதராசியும் ஒரே டைம்ல ஷூட் பண்ணியிருக்காரு. ஸோ எந்த மாதிரி மதராசியை பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். AR Murugadoss ஒரு சூப்பர் ஹிட் டைரக்டர். 2001 இருந்து 2014 வரைக்கும் சூப்பர் ஹிட் மூவிஸை கொடுத்த ஒரு டைரக்டர். 2001 இருந்து 2014 வரைக்கும் மொத்தம் 9 படங்கள் 3 லாங்குவேஜில் பண்ணியிருக்காரு. அந்த 9 படமும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் மூவிஸ். அதுக்கு அடுத்து வந்த படங்கள் தான் AR முருகதாஸுக்கு வந்து ஒரு சறுக்கலான மூவிஸா இருந்திருக்கு. AR Murugadoss ஒரு நல்ல டைரக்டர். அவர் நிறைய டைரக்டர்ஸை வந்து உருவாக்கி இருக்காரு. யாரெல்லாம் பாத்தீங்கன்னா, எங்கேயும் எப்போதும் சரவணன், மான்கராத்தே பண்ண கிருஷ் திருக்குமரன், டிமாண்டி காலனி பண்ண அஜய் ஞானமுத்து, ரங்கூன் அமரன் பண்ண ராஜ்குமார் பெரியசாமி, கணிதன் பண்ண சந்தோஷ், அரிமா நம்பி இருமுகன் பண்ண ஆனந்த் சங்கர். இந்த மாதிரி நிறைய டேரக்டர்ஸை வந்து AR Murugadoss வந்து உருவாக்கியிருக்காரு. ஸோ இந்த டேரக்டர்ஸ் பண்ண படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். AR Murugadoss பண்ண பெரிய தப்பு என்னன்னா, நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, ஓகே தான், ஹிட் படங்கள் கொடுத்த டேரக்டர் தான், நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவர் வந்து பண்ண 2014க்கு அப்புறம் அவர் பண்ண படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆகிறதுக்கு என்ன காரணம்னா, எந்த ப்ரீ பிளானும் இல்லாமல் ரொம்ப அவசர அவசரமாக படங்கள் எடுத்தது தான் ஒரு தப்புன்னு நான் சொல்லுவேன். ஸோ AR Murugadoss பண்ண படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. இனி பண்ணக்கூடிய படங்கள், ஐ மீன் வெயிட்டிங் ஃபார் சிவகார்த்திகேயனுடைய மதராசி படம். ஸோ அந்த மதராசி படமும் AR முருகதாஸுக்கு ஒரு கம்பேக்காக இருக்கணும், அவர் பண்ணக்கூடிய படங்கள் எல்லாமே ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுவோம். அவரும் நல்ல படங்கள் பண்ணட்டும். AR முருகதாஸுடைய படத்தில் எந்த படம் பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். இன்னொரு வீடியோவில் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.